Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் ரொம்ப டேஸ்டியான அட்டகாசமான ஒரு சுவையில் வெஜிடபிள்ஸ்லாம் மிக்ஸ் பண்ணி ஒரு மட்டன் குழம்பு தான் எப்படி செய்யலாம்னு பார்க்க போகிறோம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், இது செம்ம சூப்பராக இருக்கும். வெஜிடபிள்ஸ்லாம் சாப்பிடாத குழந்தைகள் கூட கண்டிப்பாக இந்த மாதிரி நான்வெஜ் கூட செஞ்சு செய்யும்போது கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. வாங்க இப்போ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணி பொரிய விட்டுருங்க. அது கூட ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் இது கூட ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கிறேன். அது கூட கருவேப்பிலை, ஒரு நாலு தக்காளி நாலு தக்காளி ஆட் பண்ணி நல்லா உப்பு போட்டு நல்லா இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுருங்க. பார்த்துட்டிங்கன்னா அரை கிலோ அளவுக்கு மட்டன் வாங்கி அதை நல்லா கழுவி குக்கரில் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா தக்காளி நல்லா ஓரளவு வதங்கிருச்சு. அது கூட ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட ஒரு ஒரு நாலு கத்திரிக்காய், ஒரு நாலு உருளைக்கிழங்கு, இது எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்து வச்சு அதையும் இது கூட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்றேன். இந்த குழம்புக்கு கத்திரிக்காய் வந்து நல்லா சின்ன எலசான கத்திரிக்காய், சின்ன சின்ன கத்திரிக்காய் இருந்தால் குழம்பு நல்லா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம மசாலா ஆட் பண்ணலாம். கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு ஜீரகம் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மசாலா எல்லாத்தையும் நல்லா ஒன்றோட ஒன்றோட மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வேக வச்சு வச்சுருக்க மட்டனையும் இது கூட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கம்மியாக தண்ணி ஊற்றி நல்லா கலந்துருங்க. நல்லா கரண்டி வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு டூ மினிட்ஸ் மசாலாலாம் நல்லா வேகட்டும். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி நம்ம குழம்புக்கு தேவையான தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த மட்டன் வெஜிடபிள்ஸ் எல்லாம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ மூடி வச்சு குழம்ப நம்ம நல்லா கொதிக்க விட்டுறலாம். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்குது. குழம்பு பார்க்க கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். இப்போ இப்போ நாம் ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்து நல்லா அரைச்சி மைய அரைச்சி இந்த கொதிச்சிட்ருக்க குழம்புல ஆட் பண்ணி நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். தேங்காய் ஆட் பண்ணதுக்கப்புறம் குழம்பு ரொம்ப நேரம் கொதிக்க வேணாம். ஆல்ரெடி மசாலா குழம்பு எல்லாமே நல்லா கொதித்து நல்லா வெந்திருக்கு. மட்டன்லாம் ஆல்ரெடி வெந்த மட்டன் தான், நமக்கு சீக்கிரமாகவே குழம்பு ரெடி ஆயிரும். பாருங்கள், ரொம்ப சூப்பரான மட்டன் குழம்பு, வெஜிடபிள்ஸ் மிக்ஸ் பண்ண மட்டன் குழம்பு ரெடி ஆயிருச்சு. இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் மிக்ஸ் பண்ணி மட்டன் குழம்பு செய்யும்போது டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.